எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் முருகதர்ஷினி. நான் கவர்மெண்ட் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் தஞ்சாவூர்ல ஃபர்ஸ்ட் இயர் பிஇ மெக்கானிக்கல் படிச்சுட்டு இருக்கேன். எங்க காலேஜ்ல தமிழ்நாடு அரசு உயர் கல்வித்துறை நடத்தும் கல்லூரி கலைஞர்கள் கலையால் கல்வி செல்வம் அப்படிங்கிற நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இது வர அக்டோபர் 16ஆம் தேதி எங்க காலேஜ்ல நடக்கும். இதுல மாணவர்கள் எல்லாரும் உங்க பங்களிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதுல வந்து பாடி கைனஸ்தெட்டிக் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில தனி நடனம், குழு நடனம் ரெண்டு இருக்கு. இதுல மூன்று வகையான தலைப்புகள் இருக்கு: கிளாசிக்கல், ஃபோக், வெஸ்டர்ன். இதுல ஏதாவது ஒன்று மாணவர்கள் வந்து சூஸ் பண்ணி அதுல உங்களோட நடன திறமையில காட்டுங்க. இதுல பங்கு பெற எல்லாருக்குமே சர்டிஃபிகேட்ஸ். அது மட்டும் இல்லாம முதல் மூன்று பரிசு வாங்குறவங்களுக்கு பரிசுகளோட சான்றிதழ்களும் இணைந்து சொல்றோம். இதுல எல்லா மாணவர்களும் வந்து பங்கு பெற்று சிறப்பிக்குமாறு எங்கள் கல்லூரி சார்பாக நாங்கள் நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் பிரியங்கா, first year BE robotics and automation படிச்சிருக்கேன், கவர்மெண்ட் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் தஞ்சாவூர்ல. எங்க காலேஜ்ல வர்ற அக்டோபர் 16 வந்து கலை திருவிழா நடத்துறோம் சிலம்பத்துக்காக. சிலம்பத்துல நீங்க வந்து தற்காப்பு கலை போட்டி, அதுல சிலம்பம், களரிப்பயிட்டு, அடிமுறை, அடிமுறை, தேக்வாண்டோ, இந்த மாதிரி தற்காப்பு கலைலாம் நீங்க வந்து செஞ்சு மத்தவங்க கிட்ட ஷோகேஸ் பண்ணிக்கலாம் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணி. இதுல வந்து பார்ட்டிசிபேட் பண்ற எல்லாருக்கும் சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்ட் பிரைஸ் வாங்குற எல்லாருக்கும் சர்டிஃபிகேட், மெடல்ஸ், பிரைஸ் எல்லாமே தராங்க. நீங்க வந்து சிலம்பத்தை உங்க தமிழர், உங்களோட கலாச்சாரம் இதெல்லாம் ஒரு பெருமையா எடுத்து நீங்க வந்து வெளியில எல்லாருக்கும் சொல்ல முடியும்னு சொல்லிட்டு சிலம்பம் டீம் சார்பா நான் வந்து சொல்லிக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் காளியப்பன். நான் தஞ்சாவூர் அரசு பொறியியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு அமைப்பியல் துறையில் படிக்கிறேன். தமிழக அரசால் நடத்தப்படுகின்ற கல்லூரி கலை திருவிழா கலையால் கல்வி செய்வோம் என்ற நிகழ்ச்சி எங்க காலேஜில் 6ஆம் தேதி நடக்குது. அதில் விருப்பம் உள்ள மாணவர்கள் எல்லாரும் கலந்துக்கோங்க. இதில் ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்து ஃபோர்த் இயர் இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் கலந்துக்கலாம். இதுல ஃபோக் ஸ்டோரிஸ், பொம்மலாட்டம், ஒரு தலைமையுடைய மனசார்ந்த பொம்மலாட்டம் அழகா இருக்கும். பொம்மலாட்டம், தோல் பொம்மலாட்டம், மரப்பாவை போன்றவற்றில் எதனா ஒன்று நீங்க எடுத்துக்கொண்டு அதில் பங்கு பெறலாம். இதில் கலந்துக்கிற எல்லாருக்குமே சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. இதுல ஃபர்ஸ்ட் த்ரீ பிளேஸ் அவங்களுக்கு பிரைஸ் கொடுக்குறாங்க. அதனால எல்லாம் தவறாம கலந்துக்கணும்னு என் காலேஜ் சார்பா நான் கேட்டுக்கிறேன். நன்றி.